10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
10:30 மணி அளவில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெற்றது. பெருங்களத்தூரைச் சேர்ந்த விக்னேஷ் என்கின்ற ஒரு இளைஞர் கலைஞர் மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருந்த புற்றுநோயியல் மருத்துவர் திரு பாலாஜி என்பவரை தாக்கிய சம்பவம். அவர் மறைத்து கொண்டு வந்திருந்த சிறு கத்தியின் மூலம் ஒரு 7 இடங்களில் அவருக்கு பலத்த காயத்தை ஏற்படுத்தியிருந்தார். அவரை உடனடியாக காவல்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிற பணியாளர்கள், காவல் பணியாளர்கள் அவரை பிடித்து காவல்துறையிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். காவல்துறையை பொறுத்தவரை அவரை பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தாக்குதலுக்குள்ளான மருத்துவர் பாலாஜி அவர்கள் அதிதீவிர தீவிர சிகிச்சை பிரிவில் இன்றைக்கு சிகிச்சை பெற்று வருகிறார். அந்த மருத்துவரை பொறுத்தவரை இப்பொழுது நலமுடனும் இருக்கிறார். கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் வீடியோ காலில் என்னிடத்தில் இப்பொழுது உரையாற்றினார். இப்பொழுது நான் இந்த சந்திப்பு முடிந்தவுடன் அங்கேதான் செல்லவும் இருக்கிறேன். அந்த வகையில் மருத்துவர் மிக மிக நலமுடன் இருக்கிறார். ஒரு சிறிய அளவிலான ஒரு நிம்மதி. அந்த மருத்துவரை பொறுத்தவரை மிக சிறப்பான மருத்துவர். அந்த மருத்துவமனையில் மட்டுமல்ல, ஏற்கனவே தமிழக அரசின் பல்வேறு மருத்துவமனைகளில் சிறப்பான மருத்துவ சேவையை தந்தவர். இந்த விக்னேஷ் என்கின்ற இளைஞரின் தாயார் காஞ்சனா என்பவர் கடந்த 6 மாதங்களாக அந்த மருத்துவமனையில் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் என்கின்ற வகையில் முற்றிய நிலையிலான புற்றுநோய் பாதிப்புக்கு சிகிச்சை பெற்று வந்தவர். இந்த மருத்துவமனையில் 6-7 தடவை கீமோதெரப்பி போன்ற சிகிச்சைகள்லாம் அளித்து அவருக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விக்னேஷ் என்பவர் தன்னுடைய தாய்க்கு சரியான சிகிச்சை அளிக்கவில்லை என்கின்ற வகையில் இந்த மருத்துவரோடு காலையில் பேசி தகராறு செய்து அவரை தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இந்த போக்கு என்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசு மருத்துவர்கள் மிக சிறந்த வகையில் ஆத்மார்த்தமாக சேவை மனப்பான்மையோடு தமிழ்நாட்டில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கொரோனா பேரிடர் போன்ற பல்வேறு பேரிடர் காலங்களில் தமிழக மக்களின் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை பெற்ற மருத்துவர்களாக அரசு மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் மருத்துவத்தில் குறைபாடு என்கின்ற ஒரு போலியான காரணத்தை சொல்லி தாக்குதல் நடத்துவது என்பது மிக மிக கண்டிக்கத்தக்கது. மருத்துவர்கள் எந்த மருத்துவரும் யாருக்கும் அவர்களுடைய மருத்துவ சேவை என்பது வேண்டுமென்றே நிச்சயம் தவறிழைக்க மாட்டார்கள். குறிப்பாக அரசு மருத்துவர்களை பொறுத்தவரை மிக சிறந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு புகழ் சேர்க்கிற வகையில் பல்வேறு சிறப்பு திட்டங்களின் வாயிலாக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மருத்துவர் மீதான தாக்குதல் என்பது கண்டிக்கத்தக்கது. காவல்துறையினர் உடனடியாக அவரை பிடித்து இப்போது கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அவர் மட்டும்தான் வந்தாரா, அவருடன் வேறு யாராவது வந்தார்களா என்பதை விசாரித்து அவருடன் வேறு யாரும் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவர்களையும் கைது செய்து நடவடிக்கை எடுப்பார்கள். அதிகபட்சமான நடவடிக்கை என்னவாக இருக்குமோ அதையெல்லாம் இந்த விக்னேஷ் என்பவரின் மீது காவல்துறை எடுப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களும் அந்த மருத்துவர் பாலாஜி அவர்களை நேரடியாக வந்து பார்த்து அவருடைய தாய், மனைவி, மகள் போன்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அங்கே வந்து பார்த்து விட்டு வந்தார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று முடிந்தவுடன் ஒரு சில மருத்துவ சங்கங்களின் சார்பில் வேலை புறக்கணிப்பு போராட்டம் ஒன்றை அறிவித்திருந்தார்கள். உடனடியாக நானும் துறையின் செயலாளர், உயர் காவல் அலுவலர்கள் எல்லாமே சம்பந்தப்பட்ட சங்கங்களின் நிர்வாகிகளை அழைத்து தற்போது 4 மணியிலிருந்து ஏறத்தாழ 2.75 மணி நேரம் அவர்களிடத்தில் பேசி அவர்களும் பல்வேறு வகைகளில் இன்னமும் என்னவெல்லாம் தமிழ்நாட்டின் மருத்துவத்துறையில் அவர்களுக்கு கூடுதல் எதிர்பார்ப்புகள் இருக்கிறதோ போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்லியும் இருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழக அரசு அவர்களுக்கு வெளிப்படைத்தன்மையோடு செய்து கொண்டிருக்கிற விஷயங்களுக்கு நன்றி பாராட்டியும் சொன்னார்கள். இந்த நிலையில் அவர்கள் அதிகம் அனைவருமே கேட்டது மருத்துவமனைகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு வேண்டும் என்கின்ற வகையிலான அந்த செய்தி. குறிப்பாக கலைஞர் மருத்துவமனையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப இப்போது உடனடியாக அவுட் போஸ்ட் ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த மருத்துவமனை வளாகத்திலேயே அவுட் போஸ்ட் இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, நம்முடைய ஏடிஜிபி இன்னமும் தமிழ்நாட்டில் வேறு எங்கேயாவது இது போன்ற அவுட் போஸ்டுகள் வேண்டும் என்றாலும் கூட அதை நிறுவுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்கின்ற உறுதியையும் சொல்லியிருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் இருக்கிற 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் முதன்முறையாக சிசிடிவி கேமரா பொருத்தும் பணியை கடந்த 3 மாதங்களாக செய்து வருகிறோம். அது எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு விட்டது. அதற்கு ஒரு சர்வர் மட்டுமே பொருத்தப்பட வேண்டும். அந்த பணி மிக விரைவில் முடிக்கப்பட்டு சிசிடிவி கேமரா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் வரவிருக்கிறது. ஏற்கனவே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் வட்டார அரசு மருத்துவமனைகளிலும் மாவட்ட அரசு மருத்துவமனைகளிலும் சிசிடிவி கேமரா என்பது அனைத்து மருத்துவமனைகளிலும் இருக்கிறது. மருத்துவர் சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கூடுதலாக சொன்னது, நோயாளிகளுடன் வருகிற அட்டண்டர்ஸை அவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும், சரிப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய துறையின் செயலாளர் அவர்கள் ஏற்கனவே ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அட்டண்டருக்கெல்லாம் அடையாள அட்டை தரப்பட்டு ஒரு சிஸ்டம் அங்கே தொடங்கி வைத்திருக்கிறோம். நான் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக தொடங்கி வைத்தேன். இதேபோல் எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் அட்டண்டர்ஸை ரிஸ்ட்ரிக்ட் செய்கிற அளவுக்கு ஒரு அடையாள அட்டைகளுடன் கூடிய அந்த திட்டம் என்பது எல்லா இடத்திலும் தொடங்கப்படவிருக்கிறது. இப்படி இந்த மருத்துவ சங்கங்கள் அதிகபட்சமாக கேட்ட இந்த பாதுகாப்பு சம்பந்தமான நடவடிக்கைகள் அவர்களுக்குரிய பாதுகாப்புகள் என்கின்ற வகையில் பல செய்வதற்கு உறுதியளித்திருக்கிறோம். அனைவரும் மகிழ்ச்சியோடு கலைந்து சென்றிருக்கிறார்.
சார், இந்த மருத்துவமனை உள்ளதான் அந்த தாக்குதல் வந்து நடந்திருக்கு. நம்ம வந்து அவுட் போஸ்ட் போறதுனால அந்த தாக்குதல் எப்படி சார் கட்டுப்படுத்துறீங்க?
இல்லை, இப்போ பொதுவாகவே ஒரு மருத்துவமனை இன்றைக்கி காலையிலேருந்து 2000 பேர் வராங்க. அங்கே காவலர்கள் இருக்கிறார்கள், ஆயுதம் தாங்கிய காவலர்கள் இருக்கிறார்கள் என்றாலே ஒரு மாரல் ஃபியர் தான். அந்த அச்சத்தை பொதுமக்களுக்கு ஏற்படுத்துவது தான். நமக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்கின்ற ஒரு இது வந்து மருத்துவர்களுக்கும் ஏற்படும், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களுக்கும் ஏற்படும், நோயாளிகளுக்கும் ஏற்படும். அந்த ஒரு அந்த ஒரு உணர்வை ஏற்படுத்துவதற்கு தான் இது. எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் நடந்துறது இல்லது. இன்றைக்கி நடந்துருச்சு. இனிமேல் இது நடக்காமல் இருக்கிறதுக்கு எதிர்காலத்தில் ஒரு எடுக்கப்படுகிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான்.
ஒவ்வொரு சங்கமும் போராட்டங்கள் அறிவித்திருக்காங்க. அது குறித்து
இல்லை, இப்போ அது எல்லாருமே பேசிட்டாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி எல்லாரையும் கூப்பிட்டு பேசினது.
என்ன சார்?
இல்ல, போராட்டம் வாபஸ்
போராட்டங்கள் எங்கேயும் இல்லை.
சார்,
போராட்டம் வாபஸ் வாங்கிட்டாங்க.
ஆமாம்மா,
சிகிச்சையின் தன்மை குறித்து அந்த நோயாளிகளினுடைய உறவினர்கள்ட்ட விளக்கி சொல்ல முடியாத ஒரு குறை ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த சம்பவம் ஏற்பட்டிருக்குமா?
இல்லை, அது இப்போ ராஜீவ்காந்திலெல்லாம் அது சொல்லின்னு இருக்கிறோம். எல்லா மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுமே நோயாளிகளுக்குள்ள என்ன நோய்த்தன்மை இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. எல்லா டாக்டருமே சொல்கிறாங்க. சொல்லாமல் அவங்க எந்த இப்போது ரொம்ப ஒரு வெளிப்படைத்தன்மைனா அந்த நோயின் தன்மையை சொல்லி தானே தீரணும். நோய்த்தன்மை சொல்லாமல் அவங்க எந்த டாக்டர் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க, நோயாளிகளும் ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்க மாட்டாங்க, அட்டண்டரும் அந்த மாதிரி யாரையும் விட்டுட்டும் போயிட மாட்டாங்க.
சார், இப்போ அறிவிக்கப்பட்ட போராட்டம் வாபஸா தொடருதா சார்?
ஆமாம்மா, வாபஸ் தான், எல்லாருமே வாபஸ். எல்லாரிடத்திலும் பேசப்பட்டது, எல்லோருமே மகிழ்ச்சியாகத்தான்.
டாக்டர்ஸ்லாம் இப்போ நீங்க பேசுனதுக்கு அப்புறம் எப்படி They are all good with
ஆமாம்மா, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஏன் போராட்டம் தொடரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நான் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சார், நீங்க முன்னாடி அந்த பள்ளிக்கரணையில இன்ஸ்பெக்ஷன்ல இருந்தப்போ பள்ளிக்கரணை இன்ஸ்பெக்ஷன் போயிருந்தீங்கல்ல சார்?
என்னம்மா?
அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரதுக்கு முன்னாடி பள்ளிக்கரணை இன்ஸ்பெக்ஷன்ல இருந்தப்போ அப்போ வந்து நீங்க 4 வட அதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அது இல்லை இல்லை, வட மாநிலத்திலிருந்து வந்து அது மாதிரி தகவல் சொன்னாங்க ஒரு 4 பேர்.
பட் அது
அதாவது அந்த பதட்டத்தில் அந்த சம்பவம் நடைபெற்று கொண்டிருந்த போதே ஓடி வந்து ஒரு 4 பேர் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள்னு சொன்னாங்க. அது இல்லை அப்படிங்கிறது வந்ததுக்கப்புறம் உறுதியான உடனே நான் பத்திரிகையாளரிடத்தில் அது மாதிரி எதுவும் இல்லை, வந்தது வந்து பெருங்களத்தூரை சேர்ந்த அந்த விக்னேஷ் என்பவர் என்பதை தெளிவுபடுத்தி விட்டேன்.
சார், இந்த தாக்குதலுக்கு எதிர்கட்சியினர் கூறுற கருத்துக்கள் எப்படி சார் ஏத்துக்கிறீங்க?
சார், விக்னேஷ் தாயாருக்கு
ஏன்னா எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, இது வந்து நிச்சயமாக இது வந்து ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. இது மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாது, நடக்கிறதுக்கான வாய்ப்பை யாரும் ஏற்படுத்தக்கூடாது. இது இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம்.
சார், ஸ்டான்லி மருத்துவமனையிலும் இதே மாதிரி ஒரு நிகழ்வானது
sir Vignesh
யாருடைய இல்லை
நடந்திருக்குது. ஸ்டான்லி மருத்துவமனையிலும் ஒரு மருத்துவர் தாக்கப்பட்டிருக்கிறார்.
இல்லை, அது வேறு இது வேறங்க. ஒரு மனநோயாளி
sir sir
ஒருவர் அந்த சைக்கியாட்ரிக் டாக்டர் கையில் நடந்துக்கிற ஒரு சின்ன சம்பவம், அதுக்கு இதுக்கு சம்மந்தப்படுத்தாதீங்க.
sir
sir, எந்த மருத்துவ சங்கம் சார்பாகவும் எந்த போராட்டமும் நடத்த போறது இல்லையா சார்?
செக்ஷன்ஸ், போலீஸ் செக்ஷன்.
எல்லாமே வாபஸ்.
இல்லைங்க, எல்லா சங்கமும் வந்தாங்க, எல்லோரும் ஒத்துன்னு போயிட்டாங்க.
sir Vignesh தாயாருக்கு
ஏங்க அவ்வளோ
இல்ல சார், கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் சார்.
சார் சார் விக்னேஷ் தாயாருக்கு
நடக்காதுன்னு சொல்லுங்களா நீங்கள்?
போலீஸ் வந்து எந்தெந்த செக்ஷன்ஸ்ல விக்னேஷ் அவர் வந்து இது
ட்ரீட்மெண்ட் சார், அவங்க வந்து
இல்லை,
பண்ணிருக்காங்க சார்?
செயற்குழு கூட்டி தான் முடிவெடுப்போம்.
இப்போ ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க, ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க.
சார், இப்போ காவல் ரோந்து பணிகளை ஈடுபடணும், காவல்துறை பாதுகாப்பு வேணும், மருத்துவ நீங்க எதுவும் காவல்துறை எதுவும்
அதெல்லாம் என்னென்ன காவல்துறை சார்பில் அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாமே சொல்லியிருக்கிறாங்க, பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சார், விக்னேஷ் தாயாருக்கு ட்ரீட்மெண்ட் அங்க பார்க்கப்படுமா இல்ல கூட அது பண்ணிட்டா இருந்து அவருக்கு விக்னேஷ் தாயாருக்கு
என்னங்க டெஃபினட்டாக பார்க்கப்படும். அவங்க அந்த அம்மா எதிரி இல்லையே, அவங்க வந்து 6 மாதம் இங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க.
இல்ல சம்பவம் இது போல ஆயிருக்கு சார், பார்ப்பாங்களா சார்?
திரும்பவும் இந்த இடத்துல அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை வேணும்னா மருத்துவ சிகிச்சை தரத்துக்கு அரசு தயாராக இருக்காது.
டாக்டருங்க
அது மாதிரி யாரையும் புறக்கணிக்காது.
இல்ல சார், டாக்டருங்க ஒத்துழைப்பாங்களா சார்? இவங்களுக்கு டாக்டருங்க ஒத்துழைப்பு இது போல பண்ணிட்டாங்க ட்ரீட்மெண்ட்.
அதெல்லாம் ஒருத்தர் டாக்டருங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி மனக்கசப்பு யார் பேர்லையும் வச்சுக்க மாட்டாங்க. யார் பேர்லேயும் வந்து விரோதத்தன்மையோட அவங்க ட்ரீட்மெண்ட்டை எந்த காலத்துலையும் எடுக்க மாட்டாங்க. தன்னை குத்தம் வந்தவனாக இருந்தாலும் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அவனை காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. டாக்டர் தொழிலுங்கிறது ஒரு புனிதமானது. ஹிப்போக்ரட்டிக்ஸ் அந்த ஓத்து எடுக்கிறப்பவே இதெல்லாம் சொல்லிட்டு தான் அவங்க உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க.
சார், இப்போ உங்கள்கிட்ட வந்து உறுதி அளிச்சிட்டாங்களா? வாபஸ் வாங்கிக்கிறோம் உறுதி அளிச்சிருக்காங்களா?
இல்லை இப்போ சொல்லிட்டோம்.
ஏன்னா அவங்க என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, செயற்குழு கூட்டி தான் முடிவெடுப்போம் அப்படிங்கிறாங்க. நீங்க வாபஸ் சொன்னீங்க.
இல்லை இப்போ அதுதான் அதுக்காக தான் போயிருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்ணு
இல்ல, நீங்க அஷூரன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா.
ஆமாம் ஆமாம், எல்லோரும் மகிழ்ச்சியாக தான் போனாங்க.
உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்களா சார்? வாபஸ் சொல்லிட்டாங்களா சார்?
ஆமாங்க, சொல்லிட்டு தாங்க போயிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், இப்ப மருத்துவர்களுக்கு பிரச்சனைனா அது வந்து சொல்றாங்க. இப்ப அங்க இருக்கிற நோயாளிகள் இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்னால தான் அவங்க வந்து அந்த தாக்குறது. இந்த மாதிரி டோல் ஃப்ரீ அந்த மாதிரி வைப்பீங்களா நோயாளிகளுக்கு, டாக்டர்னால? அது வந்து அது அவ்வளவா தெரியலன்றதுனால தான்.
ஏற்கனவே 104 இருக்குங்க. 104ல் ஒரு 40க்கும் மேற்பட்ட ஆலோசகர்கள் எப்பவுமே 24 மணி நேரமும் ரவுண்ட் the clock இருக்காங்க. யாருக்கு எந்த பாதிப்பு இருந்தாலும் அதில் சொன்னால் இப்போ பேசுனா உடனடியாக சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு அது செய்தி சொல்லப்பட்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது.
சார், இந்த நோயாளி, பாதிக்கப்பட்ட நோயாளி வந்து என்ன பிரச்சனைன்றதை வந்து ஒரு குறிப்பிட்ட மருத்துவர் அணுகி அவங்க என்ன பிரச்சனைன்றது எளிதாக தெரிந்து கொள்ள முடியும் இல்லையா சார்?
இல்லை, இப்போ தான் அவர் நல்லா ஆயிருக்காருங்க.
இல்லை சார், அவர்
இல்லை, அவர் இன்னும் நாளைக்கு கொஞ்சம் ஸ்டேபிள் ஆனதுக்கு அப்புறம் நாங்களே கூட அவர் கையில் கேட்போம், என்ன நடந்தது, உங்களோட ரெண்டு பேருக்குள்ளே அரை மணி நேரம் அந்த பேசியிருக்கீங்களா, என்ன பேசுனீங்கன்னு நாங்கள் கேட்போம். போலீஸும் கூட விசாரிப்பாங்க.
இல்லை, பொதுவாக மற்ற இடத்துலையுமே இந்த மாதிரி ஏதாவது டாக்டருக்கு ஒரு டைரக்ஷன் தர முடியுமா?
இல்லை
அவங்க இப்போ அதாவது நோயாளிகளுடைய உறவினர்கள் கேட்டால் ஒரு முறையாக சொல்லுங்க அந்த மாதிரி.
இல்லை, அது எல்லா இடத்துலையும் தராங்க. இது இன்ஸ்ட்ரக்ஷன் தர்றதில்லை, அவங்களோட அது கடமை. மருத்துவர்களுடைய கடமையே அவங்க அந்த மருத்துவர்களாக பொறுப்பேற்றுக்கிற போதே அது அவங்களுடைய கடமை. நோயாளியை பாதுகாக்கிறது, நோயின் தன்மையை சொல்கிறது, இதெல்லாம் கடமை. இது புதுசாக இப்போ ஒன்றும் போய் சொல்ல வேண்டியதில்லை.